Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சளி பிடிக்காமல் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மருந்து குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய மருந்து பொருளை வச்சு இந்த குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப இயற்கையான முறையில் நம்ம உடம்பு சரி செய்கிறதுக்காக வீட்லேயே ரொம்ப சுலபமான முறையில் இது போல் மருந்து குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். இதில் பேர் தான் நமக்கு மருந்து குழம்பு, ஆனால் டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருந்து குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். முதல்ல இந்த மருந்து பொருளெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதற்காக இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு சுக்கை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். இது போல் ஒரு ஒரு பொருளாக சேர்த்து நம்ம வறுத்துட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வால் மிளகு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திப்பிலி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்பூன் அளவில் சொல்லும் போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஆனால் நம்ம வெயிட்டில் பார்த்திங்கன்னா 10 கிராம் அளவுக்கு ஒரு ஒரு பொருளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். இது நல்லா வறுக்கும் போதே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இது நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு வறுத்து கொடுத்தா போதும். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி எடுத்த பவுடரை அப்படியே இருக்கட்டும். இது நல்லா நம்ம எப்பெல்லாம் இது போல் மருந்து குழம்பு ரெடி பண்ண போகிறோமோ அப்போல்லாம் நம்ம தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஒரு கடாயில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வர நேரத்தில் இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்குங்க.
இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுக்கணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. இது கூடவே தாராளமாக பூண்டு நம்ம தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 30 பல்லு போல் பூண்டு நான் தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து பேஸ்ட்டாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நான் இந்த தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடணும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த தக்காளியோட பச்சை வாசனை நல்லா ஒரு 2-3 நிமிஷத்தில் போயிடும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த தக்காளியும் நமக்கு கலர் மாறி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இந்த குழம்பு மிளகாய் தூள் நம்ம இதில் கொஞ்சம் பார்த்து தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம மருந்து பொருளில் அரைச்சோம்ல, அதில் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம எப்போவுமே சேர்க்குற அளவு குழம்பு மிளகாய் தூளை விட இதில் நம்ம கொஞ்சம் குறைவாக பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டோடவே நல்லா கலந்து விடணும். இது போல் நல்லா கலந்து விட்டோன்னா இந்த மிளகாயோட நெடியெல்லாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த ஈரப்பதத்துக்காக இது போல் தண்ணி சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மிளகாயோட நெடியெல்லாம் குறைஞ்சி வரட்டும். இது அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வர ஆரம்பிக்குது. இது கூட 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்பை நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் கொதித்து வரணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வர வரைக்கும் நம்ம இதை ஒரு மூடி போட்டுட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு மூடிடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் கொதித்து வரட்டும். நல்லா 5 நிமிஷத்துக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து மிளகாயோட நெடியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மருந்து பொருட்கள், அந்த பொருளை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு ரெடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மருந்து பொருள் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்கிற குழம்போட அளவு 2-3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். இதுவே ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக இந்த மருந்து பொருள் சேர்க்கலாம். இப்போ இந்த மருந்து பொருள் சேர்த்துட்டும் ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதித்து வந்துடுச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் குழம்பும் திக்காக வர ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். அவ்வளோதான், நல்லா அருமையான ஆரோக்கியம் நிறைந்த மருந்து குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனுக்கு கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கிளைமேட்டுக்கு ஒரு நல்ல ஒரு குழம்பாகவும் இருக்கும். அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இந்த மருந்து பொருட்கள்லாம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி இது போல் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் இது போல் குழம்பு செய்கிறீங்களோ இந்த மருந்து பொருள் சேர்த்து குழம்பு செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.